வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் தாங்க இருக்குது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதி. உசிலம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து ரோடு பேஸில் அஞ்சரை ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்கங்க. தார் ரோடு பேஸில் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூறு அடி வரும். முந்நூறு அடிக்கு கூட தாங்க இருக்கும். நல்லா செம்மண் பூமி, நீர்வளம் அருமையாக இருக்கிற ஏரியாவில் தான் இந்த அஞ்சரை ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஏக்கரோட விலைன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம். எம்டி லேண்டு, உள்ளே வந்து கிண கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. இந்த லேண்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விவசாயம் வெங்காயம் நடவு பண்ணி அறுவடை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அதையுமே நான் காமிச்சிருப்பேன். ஆளெல்லாம் உட்காந்து வெங்காயம் அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேர் வெங்காயத்தை பிடுங்கி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. விவசாயத்துக்கு ஃபார்ம் லேண்டுக்கு ரொம்ப அருமையான ஏரியாங்க. ரோடு பேஸ்லேயே கட் ரோடு பேஸ்லேயும் வந்திருக்கு. ரொம்ப அருமையான ஏரியா, நீர்வளம் உள்ள ஏரியாவில் விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. அஞ்சரை ஏக்கரு. ரேட்டு வந்து ஃபைனல் கிடையாதுங்க, விலை வந்து குறைச்சி பேசிக்கலான் இருக்காங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இடத்த வந்து பாருங்கள். உங்களுக்கு இடம் பிடிச்சிக்கிருச்சு அப்படின்னா நம்ம ரேட்டை வந்து பேசுவோம். சிட்டிங் உக்காந்து ரேட்டை வந்து ஃபைனல் பண்ணிக்கலாங்க. செம்மண் தோட்டம் வந்து கம்மியான ப்ரைஸில் பார்த்துட்ருக்கிறவங்க இந்த தோட்டத்தை வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். தென்னை மரம் வைக்கலாங்க. இந்த மண்ணில் வந்து பனை மரம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்குது. பனை மரம் இருக்கிற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரமும் ரொம்ப அருமையாக வரும். அப்படியே அந்த லேண்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான தோட்டங்க. தோட்டம் ஃபுல்லாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மாடு வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தோட்டத்தை விவசாயமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப அருமையான ஏரியாவில் ஒரு அஞ்சரை ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. உசிலம்பட்டி ஏரியாவில் லேண்டு பார்த்துட்ருக்கிறவங்க இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணலாம். நன்றி மக்களை, மிக்க மகிழ்ச்சி.